Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 27/5/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின் வின் கம்பெனியோடைய ட்ரா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமான நம்பர் கொடுக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நமக்கு ஒரு ரெண்டே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள் கொஞ்சம். அப்போ தான் நம்ம என்ன நம்பருக்கு வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எடுப்போம். அதுலேயும் ரொம்ப சொல்ல போனால் நம்மளுடைய ஃபேவரட்டான கம்பெனி, நம்ம என்ன எடுக்கிறோமோ அந்த நம்பர் அப்படியே வந்துடும். ஏன்னா ஒரு சில கம்பெனிகளில் மட்டும்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஒரு ஃபேவரட்டான கம்பெனியை பார்த்திங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனி, அதே மாதிரி வின் வின் கம்பெனி, அதே மாதிரி ஸ்ரீசக்தி, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப வத்துப்படி. அந்த மாதிரி நம்ம அதிகமாக ஸ்டடி பண்ணதில் வின் வின் கம்பெனியை பற்றி நம்ம அதிகமாக ஸ்டடி பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி ஆடும்போது நமக்கு ஒரு சில வின்னிங் நம்பர்கள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நிறையா கெஸிங் பார்த்துருப்பீங்க. நம்ம கெஸிங் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு வின்னிங் எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து லக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்தையும் சேர்ந்தால் தான் லக்காக இருக்க முடியுமே தவிர நம்ம ஒரு ஆள் மட்டும் எடுக்கிறதுனால லக்கு கிடைக்காததுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்கிட்ட ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு போனீங்க, ஒரு நம்பர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதோட இன்னொரு ரெண்டு நம்பர் சேர்த்திங்கன்னா ஒரு 3 டிஜிட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயமான பொறுமையாக பார்க்கணும். என்னோடய வீடியோ மட்டும் கிடையாது, எந்த கெஸ்ஸிங் வீடியோ பார்க்குறதுனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அதுதான் உங்களுக்கு ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குமே தவிர வேறு யாரும் உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்க முடியாது. தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுங்க. ஏன்னா நானே ஒரு கெஸ்ஸிங் வீடியோ பார்க்குறேன்னா அவங்க என்ன மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே நமக்கு ஒரு குரு மாதிரி தான் கற்றுக் கொடுக்குறதில்ல. யார்கிட்ட வேணாலும் ஒரு சின்ன விஷயம் யார்கிட்ட வேணாலும் கற்றுக்க முடியும். கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுமே தெரியாது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்றுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் யார் கொடுக்குறாங்கலாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு வின்னிங் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கெஸ்ஸிங்க தான் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் காசு போட்டு விளையாடுறீங்க, ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, உங்களுடைய பைசா போட்டு விளையாடுறீங்க அப்படிங்கும்போது யாராவது ஒரு சின்ன பையன் ஒரு நம்பர் கொடுத்தா கூட நீங்கள் அதை வாங்கி போட்டு தான் ஆகணும். அதுதான் வந்து வின்னிங் நம்பராக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் நம்பி ப்ளே பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பராக மாறும். சரிங்களா? அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு பாருங்கள். நான் என்ன கொடுக்க போகிறேன், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, எதனால் இந்த நம்பர் கொடுக்குறேங்கிறது. ஏன்னா நான் எப்போயுமே கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ ட்ரையல் நம்பர் என்ன, ட்ரா நம்பர் என்ன, ஓல்டு ரிசல்ட் என்ன, எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு நம்பர் நீங்கள் வின்னிங் எடுக்கணும்னு நினச்சா அது நடக்கவே நடக்காது. நீங்கள் ஒரு ஒரு லாட்ரி எடுத்தீங்கன்னா அதோட முழுசாக தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரியான ரிசல்ட் வருது, என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியுமே தவிர என்ன எடுக்கவே முடியாது. நம்ம வந்து டார்கெட் பண்ணுறது முதல் ப்ரைஸுக்கான டார்கெட் பண்ணுறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக இருக்கணும். சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி 27/5/2024 வின் வின் கம்பெனி தான். சரிங்களா? இப்போ நேற்று வந்து 200 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்து என்ன அடிச்சிருந்தாங்க, உங்களுக்கு ட்ரையல் நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 771ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர் இல்லையா? அப்புறம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 783. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 574. சரிங்களா? இப்போ நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு. அப்போ இதை பேஸாக வச்சு நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பரு ரொம்ப, ஏன்னா நம்ம அதிகமாக பெண்டிங் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இந்த 750 ஓகே. அதே மாதிரி நமக்கு இந்த வின் வின் கம்பெனியில் 789, 663, 574. சரிங்களா? இதுதான் நமக்கு அடிச்சுக்கிறாங்க போன வாரத்தில். இதை பேச வச்சு நமக்கு இன்றைக்கி ஏதாவது வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அது போக ப்ளஸ் நம்ம ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வச்சுக்கிறோம்னு சொன்னோமே, அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த A board, B board, C board pending சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற பெண்டிங் சார்ட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இல்லை நீங்கள் தான் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பெண்டிங் சார்ட்டு எப்படி இதில் மேட்ச் ஆகுது, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது, பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 10 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக இருக்குது, சி போர்டில் 1. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 2 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 6. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 19, சி போர்டில் உங்களுக்கு 8 நாளாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் 6. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் 2. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, 11, பி போர்டில் 0, சி போர்டில் 12. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 40, பி போர்டில் 28, சி போர்டில் 5. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 30, பி போர்டில் 10, சி போர்டில் 15. சரிங்களா? ஓகே, அப்போ நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி உங்கள் கணக்கில் இருந்தாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இங்கே என்ன தான் உங்களுக்கு நம்பர் கிடச்சாலும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வந்தே தீரணுங்கிற கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது, 5 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பர் இருக்குது, 1 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 நம்பர் இருக்குது, 3 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 467, 835, 764, அதே மாதிரி 564, 865, 906, 451, 513, 680. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 413, 609, 451 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இதை பேஸை வச்சு நமக்கு பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம், நமக்கு வந்து 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா வின் வின் கம்பெனி பேசிக்காக நமக்கு என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்க போன வாரத்தில் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 789. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க வின் வின் கம்பெனியில் 663. அதுக்கடுத்து வின் வின் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 740, 574. சரிங்களா? இதை தான் அடிச்சிருந்தாங்க. இதையும் நம்ம பேச வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. நீங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஏசியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 46, 67, 83, 35, 76 64 86 65 90 06 45 51 51 13. அதே மாதிரி 68 80 69 09 54 சாரி 45 51. சரிங்களா? இதுதான் இருக்குது நம்பர். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க வரும், என்ன நம்பருக்கான வாய்ப்புகளுங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு என்னமோ 9ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படிங்க இது நீங்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 783ன்னு அடிச்சிருந்தாங்க. நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக ஒரு 9 நம்பர் ஆட்டத்தில் வரணும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு 0 ஆட்டத்தில் வரணும், அதே மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் ஆட்டத்தில் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது, எடுத்துக்கோங்க, எடுத்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கு. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 நாளாக நமக்கு ஏ போர்டில் வராமல் நிற்கிது 9 நம்பர். சரிங்களா? 28 நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 9 நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் இல்லை. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 30 நாளாக ஏ போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? 9 நம்பர். சரிங்களா? 9 நம்பர் 30 நாளாக வராமல் நிற்கிது. இதில் வந்து 40 நாளாக வராமல் நிற்கிது. ரெண்டுமே அதிகமாக டாமினேட் பண்ணிகிட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ சி போர்டில் வந்து 10 நாளாக இருக்குது, பி போர்டில் 10 நாளாக இருக்குது, சி போர்டில் 15 நாளாக இருக்குது. அப்போது 0க்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி 9 நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு அதிகமாக கிடைக்கல. அப்போது நாளைய டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர் நம்ம என்ன பார்க்கணும், டார்கெட்டும் கிடையாது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பேஸாக வச்சு பார்க்கும்போது 783க்கான கணக்கு எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சது 90ங்கிற நம்பரை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தோணுது. எனக்கு என்னமோ பி போர்டில் 6ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது போக ப்ளஸ்ஸு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ஆல் போர்ட்லேயே நம்ம தெளிவாக கொடுத்துட்றோம். இந்த மாதிரி வருது. இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இது தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 6 9 0 9 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 9 அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 8ஆம் நம்பர், 8 அல்லது 3 அந்த மாதிரி 8ஆம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நச்சுன்னு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நேற்று கொடுத்தா அப்படி தான் கொடுத்தோமா அப்படின்னா அதே தான் கொடுத்துருக்கேன், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? 8ஆம் நம்பர் அதுலேயே வந்து நமக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் மேட்ச் ஆகுது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் இந்த நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா அதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 40 நாளாக இருக்கிற ஏ போர்டில் 9ஆம் நம்பர் வரணுமா, இல்லை பி போர்டில் 28 நாளாக இருக்கிற 9ஆம் நம்பர் வரணுமா, அதே மாதிரி ஏ போர்டில் 30 நாளாக இருக்கிற 0 வரணுமா, இல்லை 15 நாளாக இருக்கிற சி போர்டில் இருக்கிற 0 வரணுமா, இல்லை 10 நாளாக இருக்கிற பி போர்டில் இருக்கிற 0 வரணுமா? ஆனால் 9 0 6 8 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகணும். ஏன்னா எனக்கு அதுதான் தெரியுது. நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு பார்த்துட்டு வருது. பட் இதை தாண்டி வேறு ஏதாவது ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. 900, அதாவது நீங்கள் 609ன்னு வரலாம், இல்லை 906ன்னு வரலாம், இல்லை 890ன்னு கூட வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். பட் இந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு கிடச்ச நம்பரை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது மாதிரி தான் எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா எனக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற நிறையா நம்பரில் இந்த பெண்டிங் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது இன்றைக்கி. எனக்கு என்னமோ அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே வந்து 40 30 28 30ங்கிறது ரொம்ப பெரிய பெரிய பெண்டிங்காக இருக்குது. 40ங்கும்போது 1.5 மாதம் ஆயிடுச்சு 9 நம்பர்லாம், சரிங்களா? 30 அப்படிங்கும்போது ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு, சரிங்களா? அந்த மாதிரி தான் வருது. பார்க்கலாம். ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.